அலை கடலனை திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என்ற ரசிக பெருமக்களே உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம் மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க ஆமா ஊர் உலகத்துல யாருமே கூட பிறக்காத மாதிரி தான் அவ என்னமோ ஒண்ணும் தெரியாத பப்பா மாதிரி அவளுக்கு போய் சிவி சிங்காரிச்சிட்டு இருக்காவ ஐம்பது வருஷம் ஆனாலும் என் தங்கச்சி எனக்கு பாப்பா தாண்டி ஆமா இந்த பம்மாத்தி வேலையெல்லாம் இன்னும் எத்தனை நாளைக்குன்னு பார்க்கத்தானே போறேன்

கண்ணப்பன்னாருன்னு ஒரு சிவன் பக்தர் இருந்தார் அவர் தினமும் சிவனுக்கு பூஜை செய்வதக்கமாக வச்சிருந்தாரு ஒரு நாள் சிவனோட கண்ணில் இருந்து ரத்த வெடி ஆரம்பிச்சார் மதுரை போன கண்ணப்பண்ணாரு அந்த இரத்தத்தை நிப்பாட்டதுக்கு என்னென்னமோ செஞ்சாரு ஒன்னும் முடியலை கடைசியில் தன்னோட ஒரு கண்ணை எடுத்து சிவனோட கண்ணில் பொருத்தி அந்த ரத்தத்தை நிப்பாட்டினாரு கொஞ்ச நேரத்தில் மறுகள்ல இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சது அப்ப கண்ணப்பனார் என்ன பண்ணாரு தெரியுமா தன்னோட காலால சிவனோட கண்ணை மிதிச்சு தன்னோட மறுகண்ணை எடுத்து சிவனுக்கு பொருத்தினாரு இப்போ ரெண்டு கண்ணில இருந்தும் ரத்தம் வாரது நின்னு போச்சு இப்படி கடவுளுக்கே தன்னுடைய இரு கண்களை தானமா கொடுத்து உலகத்துக்கே முதன் முறையாக கந்தானத்தை பத்தி எடுத்து சொன்னவன் நம்முடைய தமிழன் தான் கவனிக்காம எங்க பறக்க பாத்துக்கிட்டு இருக்க கண்ண பண்ணாரு என்ன பண்ணாரு சொல்லு என்னாச்சு போங்கடி இப்ப யாரு உங்களை இங்க வர சொன்னது யாராவது பார்த்தா என்ன ஆகும் பார்த்தா பாக்கட்டும் ஏன் பொண்ணுட்டு நான் பார்க்க வந்திருக்கேன் யார் என்ன சொல்லுவா ஆமா அப்படியே தாலி கட்டிட்டாரு பொண்டாட்டி என் பொண்டாட்டி நீ இப்படிலாம் சொல்லுவேன்னு தெரியும் அதான் வர வழியில் வாங்கிட்டு வந்துட்டேன் ஐயோ பைட்டி என்ன பிடிச்சிருக்க முதல்ல உள்ள வைங்க ச்சே ஐயோ மெயில் அடிச்சிடுச்சி நான் போகிறேன் பார்த்து போக மாட்டியா நீ வந்தாலே கொடுங்க பையன் கூடவே தெரியவா இப்போ எங்கடா அவன் ஆளைய காணோம் இப்போ எதுக்கு நீ அவனை பத்தி பேசுத ஏ நீ வேற அவன் முந்தி மாதிரி இல்ல களவாணி தடத்தெல்லாம் விட்டுட்டு ஏதோ கடை வச்சிருக்கானா ஆமா இப்ப எதுக்கு நீ அவனுக்கு உக்கல தோங்குத ஏ புரியாம பேசாதடா நீ என்னைக்கு பேசாம போனியோ அன்னைக்கே அவன் எல்லாத்தையும் விட்டான் ஒருத்தன் கெட்டவனா இருக்கும்போது அவன் கூட இருக்கிறது தப்பு அதே அவன் திருந்தினதுக்கு பிறகு விலகி இருக்கிறது அதை விட பெரிய தப்பு என்னன்னு நல்லா இருக்கீங்களா ரொம்ப நாளைக்கு பிறகு இன்னைக்குதான் சந்தோஷமா இருக்கு மாம்டா நீ வந்தது மட்டுமில்லாம

என்ன செந்தூர் எப்படி இருக்க ம் நல்லா இருக்கா இனியம்மா பிள கையோட கையை அண்ணன் கிட்ட பேச கல்யாணத்து முடிச்ச வேண்டியது கல்யாணம் ரெண்டு குடும்பமும் சேர்ந்து முடிச்சு வச்சாலே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை படி இருக்காங்க இந்த லட்சணத்துல காதலுங்கிற பேர்ல யாருக்குமே பிடிக்காம கல்யாணத்தை முடிச்சு பண்ண போறீங்க என்னடா வசதியான விட்டு பொண்ணு வளைச்சு போட்டா வாழ்க்கையில செட்டில் ஆயிடலாம்னு பாக்கியா காலேஜில் ரெஸ்ட் அவரில் பார்க்கும் போதும் பஸ்ஸில் உரசிட்டு போகும் போதும் அப்பங்காசில் தேட்டரில் உட்காந்து கொஞ்சம் போதும் சுகமாக தான் இருக்கும் சேர்ந்து வாழும்போது தான் தெரியும் பெத்து வளர்த்து ஆளாக்குன கடனுக்காக போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து அழுதுகிட்டு இருக்காங்க ஒப்பன் மனசு கல்லாயிருச்சுல இருபது வருஷமா பாத்துக்கிட்ட உங்க ஒப்பனை விட நாலு மாசத்துல நாலு பேருக்கு லவ் லெட்டர் கொடுத்தா இந்த உனக்கு முக்கியமா போயிட்டான்ல படிக்கிற வயசுல என்ன லவ் வேண்டி கிடக்கு போய் படிக்கிற வழியை பாரு ராஸ்கல்! இனிமே அந்த பொண்ணு பின்னால சுத்துனேன்னு தெரிஞ்சிச்சு தொலைச்சிரும் நிலா நான் அம்புட்டு பிடிக்குமா என்னையும் விடவா ஏ லூசு எனக்கு நீதான் நீ அப்ப காலம் பூரா என்ன தூரத்திலிருந்து ரசிச்சிட்டு இருக்க போறீங்களா யார் வந்தா

என்னெல்லாம் நடக்குதுங்க இல்ல தலைவரே உங்களை பார்க்க தான் வேகமா வந்துகிட்டு இருந்தேன் சரி இந்த பைய குறுக்க வந்து கீழே தள்ளி விட்டுட்டு கதை பேசிக்கிட்டு இருக்கான் அதுக்குன்னு ஒரு பையனை பப்ளிக் அடிக்க போவே நீ பப்ளிக்ல இந்த பையனை நீ அடிச்சு நாளைக்கு இவன் எப்படி என்ன கோட்டு போடுவான் நான் கேட்க பாரு தம்பி எதுக்காக குறுக்க வந்தீங்க யாரு குறுக்க வந்தா பிறகு எப்படி இந்த சம்பவம் நடந்துச்சு நான் ஒழுங்கா தான் வந்தேன் இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தா இந்த பக்கம் வந்தா குறுக்க வந்தாங்க போயிட்டாங்க பாத்தீங்களா தலைவரே தம்பி உங்க வாய் பேசுது என் காது கேக்குது அதுக்கு ஏன் புரோட்டா மாஸ்டர் புரோட்டா வீசுற மாதிரி இப்படி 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 கைய கொண்டாடியே அவன் கையை கேட்டுங்க ஆ இப்போ சொல்லுங்கள் எதுக்காக நீங்க குறுக்க வந்தீங்க யார் குறுக்க வந்தா நான் ஒழுங்காக தான் வந்தேன் இந்த பக்கம் ஆட்டோக்கார வந்தா இந்த பக்கம் குருக்காரன் வந்தா குறுக்கு வந்தாங்க போயிருந்தாங்க துலப்படம் ஓட்ட வேண்டாம் துளப்பம் நாற்றை பிடிச்சவன் குளிச்சி எத்தனை நாள் ஆச்சு இப்படி வந்தால் அப்படி வந்தா அக்கூட கொண்டு மூக்கில் கட்டி அறிவிற்களை உணவு ஆட்டோமோ உன்னையில் பேசவே முடியாதா ஏன்னா அவன் கையை பிள்ள

கைய கட்டியாச்சு காலை கட்டியாச்சு இடுப்ப கட்டியாச்சு இனி நீங்கள் எதையொட்டு வீர்கள் எதுக்குள்ள கொடுக்க வந்தா யார் கொடுக்க வந்தா நான் ஒழுங்காதான் வந்தேன் போயிட்டாங்க கிளம்பிட்டேன்

அதெல்லாம் முடியாது முதல்ல தாவணி விடுங்க ஏய் ஒரு டீயாவது போட்டு கொடுத்துட்டு போடி அப்பா தான் வந்து அவ்ளோதான் அதெல்லாம் வர லேட் ஆகும் நீ போய் போடு சரியான இம்சை ஏன் மூச்சு குத்து இங்க பாரு நீ அடிக்கடி மூச்சு குத்து மூச்சு குத்துன்னு வந்தது இதுக்கு தானே உங்க அண்ணனுக்கு தெரிஞ்சா என்ன கதியாகும் ஏ மாப்பிள்ளிதான் என்னதான் ஐயா உனக்கு அடிக்கடி மூச்சு குத்து வந்துடுது பாத்து பதனமா வேலை செய்யணும் தான் ஏய் ஏ சேந்தூர் போய் ஒரு வாக கம்பை வெட்டிட்டு வரேன் அதெல்லாம் ஒன்னும் வேணாம் அண்ணனுக்கு எல்லாம் தெரியும் ஏ கல்ட்டிச்சிருக்கு இதுக்கு தான் அப்படி பண்ணியாக்கோம் ரெண்டு பேரும் ஜோடியா கேரளா வரைக்கும் வந்துட்டாங்க இப்போ தான் மூடி மறைக்கலாம் வா, வந்து கிழக்கு பாத்தன இல்ல துறைச்சி அந்த தாம்பழத்தை எடுத்துடுவா இதெல்லாம் எனக்கு எதுக்கியா? எனக்குன்னு வேற இருக்கா, நீதான இருக்கு பண்ணத்தை குடி ஆனா எங்க கம்பெனி காட்டாது